நம்மளோட நட்சத்திரத்தை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணுறோமோ அந்த அந்த அர்ச்சனை பண்ணும்போது நமக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். அது ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் செய்வாங்க. இல்லாட்டி ஒரு ஒரு நம்ம ஒரு பொதுவாக ஒரு எந்த கோயிலுக்கு ஒரு ஹோமத்துக்கு போனாலும் சரி, எதுக்கு போனாலும் உங்களோட ஜென்ம நட்சத்திரம் என்னன்னு கேட்டு தான் அதுபடி அவங்க செய்வாங்க. அது ஒரு சிறப்பை தரும் என்பதற்காக தான் அதை நம் முன்னோர்கள் இதை வந்து காலங்காலமாக ஐதீகமாக கடைபிடித்துட்டு வந்திருந்தாங்க. இன்றைய காலகட்டம் அது மாறி போய் கொண்டு இருக்கிறது. அப்போ ஒவ்வொருத்தரும் இது எப்படிங்க என் குழந்தைக்கு பேர் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பேர் ஆசைகளாக இருக்குது. இந்த பேருக்காக நிறையா அவங்க வந்து குழப்பங்கள் அடையிற சூழ்நிலையெல்லாம் வருது. அது எங்கிட்டே கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த நாம எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதங்கள் இருக்கும். ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒரு எழுத்து. அந்த பா அவங்க எந்த பாதத்தில் பிறகு அந்த எழுத்தில் முதல் எழுத்தாக வரும்போது அவங்க பேரை அமைச்சு கொள்வது ஒரு சிறப்பை தரும். அவங்களுக்கு அது சிறப்பான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பது அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் பேர் வைப்பது சிறப்புன்னு என்று சொல்லியிருந்தாங்க. இதுபடி வைப்பது எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம வந்து மொட்டையாக ஒரு பேரை வச்சுக்கிட்டு இதில் இதில் வச்சா நீங்கள் கோடீஸ்வரனா எல்லாம், இதில் வச்சா லட்சாதிபதி ஆயிடலாம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இன்றைக்கி வந்து காலப்போக்கில் அது ஒரு பெரிய ஒரு நிறைய பேர் ஏமாந்து போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா ஒவ்வொரு பேருக்கும் வைப்ரேஷன் உள்ளது. அந்த வைப்ரேஷன் எங்கேருந்து வரும்னா நட்சத்திரப்படி தான் வருங்க. நட்சத்திரத்தில் படி பேர் அமைப்பது அந்த வைப்ரேஷனை நூறு சதவீதம் கொடுக்குது என்பது அனுபவ ரீதியான ஒரு உண்மைகள் கூட இது. அப்போ ஒரு அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம், இருபத்தேழு நட்சத்திரங்கள் வருதுங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த இருபத்தேழு நா எழுத்து நட்சத்திரங்கள் படி இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அதாவது இருபத்தேழு நட்சத்திரங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதங்கள். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து சு, சே, சோ, லா. தொடர் எழுத்துக்களை பார்த்திங்கன்னா சே, ரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது முதல் எழுத்தாக வந்து அவங்க பேரை சூஸ் பண்ணி வைக்கும்போது நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து ஆங்கில முறைப்படி இது மாதிரி முதல் பேரை எடுத்துக்கிட்டுங்க, ஆங்கில முறைப்படி உங்களுக்கு கூட்டு எண்ணை வச்சு அதை பேர் அமைச்சுவது உங்கள் பிறந்த எண்ணுக்கு எந்த எண்ணு நட்பு எண்ணாக வருது, அதாவது பிறவி எண்ணுக்கும் விதி எண்ணுக்கும் ஒரு நட்பான எண்ணை தேர்வு செய்து ஆங்கில முறைப்படி வைக்கணும்னு வச்சுங்களேன். இருந்தாலும் தமிழ் படி நட்சத்திரப்படி அந்த பேர் வந்து அவங்க நாம எழுத்துக்கள் முதல் எழுத்து அந்த நட்சத்திரத்துக்கு வருவது மிகப்பெரிய ஒரு சிறப்பு, மிகப்பெரிய ஒரு பலம் அப்படிங்கிறது நம் சாஸ்திரங்கள் சொல்லி வைத்த உண்மைகள். இதை நம் இப்போ நிறைய பேர் இதை வந்து கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த காலகட்டங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறது. இந்த என்னதான் மாறினாலும் அவங்களோட நட்சத்திரம் மாறப்போகிறது இல்லைங்க. அந்த நட்சத்திரத்தைப்படி பேர் வைப்பது ஒரு அவங்களுக்கு எளிதாக அவங்கள கண்டு